கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 33. 2 வருடங்களுக்கு பிறகு பெங்களூரில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டலில் உள்ள அந்த லிப்டில் தூய வெண்மை நிற சட்டை, நீல நிற பேண்ட், இடது கையில் கருப்பு வாரிட்ட வாட்ச், வலது கையில் மெல்லிய தங்க பிரேஸ்லெட், தலைமுடி நாகரிக கொண்டையிட்டு தனது தளத்திற்கான சூப்பர்வைசிங் பணிக்கு சென்று கொண்டிருந்தாள் ஆர்னிகா. நடையில் வேகமும் அவளது நேர்கொண்ட பார்வையும் அவளது பணிக்கான ஆளுமை திறனை வெளிப்படுத்தியது. சூரியனுக்கு நிகரான ஒளிவெள்ளம் பணத்தை கொட்டி அந்த நட்சத்திர ஹோட்டலின் அழகை, பிரம்மாண்டத்தை பராமரிக்கின்றனர். பூத கண்ணாடியை வைத்து தேடினாலும் எங்கேயும் ஒரு தூசோ அழுக்கோ காண முடியாது. அந்த தளத்தில் நன்றாக தமிழ் தெரிந்தவர்கள் பணியில் இருந்தனர். ஹோட்டலில் வந்து தங்குபவர்களில் மொழியறிந்து அவர்கள் தங்கள் இருப்பிடம் போல் உணர்வதற்கும் வாடிக்கையாளரை கவர்வதற்கு இந்த ஏற்பாட்டை ஹோட்டல் நிர்வாகம் செய்துள்ளது. அந்த தளம் முழுவதற்கும் அவள்தான் பொறுப்பு. பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் குறைகளை அவள்தான் சரி செய்வாள். பணிகள் பிரித்து கொடுப்பது, பெண் ஊழியர்களின் பாதுகாப்பு, வாடிக்கையாளரின் மனநிலை அறிந்து அதை பொறுமையாக கையாளும் பணியாளர்களை பணிக்கு அனுப்பி வைப்பாள். ஆதி அதே தளத்தில் அக்கவுண்ட் செக்ஷனில் இருக்கிறான். வாடிக்கையாளர்களுக்கான உணவு, அரை வாடகை போன்றவைகளுக்கு கணக்கு வழக்குகள் கவனிப்பது அவன் பொறுப்பு. முதலில் பணிக்கு வந்த ஆனி அந்த தளத்தில் உள்ள ராயல் சூட்டில் செய்து கொண்டிருக்கும் பணியை மேற்பார்வையிட சென்றாள். அவள் சென்ற பொழுது அந்த அறை மறுமுறை சுத்தம் செய்யப்பட்டு புதிதாக படுக்கை விரிப்புகள், திரை சீலைகள் போடப்பட்டிருந்தன. அங்கிருந்த மினி ஃப்ரிட்ஜில் மற்றொருவர் பழங்களை புதிதாக அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார். அந்த அறையில் நுழைந்தவுடன் முதலில் வரவேற்பறை, அதன் உள்ளே சென்றால் பெரிய சொகுசான படுக்கை அறை, சினிமாக்களில் இருப்பது போன்று வலது பக்கம் பாத்ரூம், நவீன பாத்டப் போன்ற வசதிகளுடன் இடது பக்கம் பால்கனி, ஆங்காங்கு அழகுக்காக வைக்கப்பட்டுள்ள செடிகள், கண்ணை கவரும் நிறங்கள் என அனைத்தையும் பார்வையிட்டு திருப்திப்பட்டவள், ஓகே காய்ஸ், உங்க வேலையை சிறப்பாக செய்திருக்கீங்க என்று பாராட்டியவள், 10 மணிக்கு கஸ்டமர்கள் வந்து விடுவார்கள் என்றவள் மற்ற அறைகளில் நடந்த பணிகளையும் பார்வையிட்டு சென்றாள். இன்று 3 அறைகள் புக் ஆகியிருந்தன. அந்த நீண்ட தளத்தில் இவளுக்கென்று கண்ணாடியால் வேயப்பட்ட அறை தனியாக அமைக்கப்பட்டிருந்தது. அதிலேயே ஆதிக்கென்று தனி கேபினும் இருந்தது. நேரம் சென்று கொண்டிருக்க காலை உணவை சாப்பிட்டு வந்துவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்க ஆதி வேகமாக வந்து டேபிளின் முன் 2 கைகளையும் வைத்தபடி மூச்சு வாங்க நின்றவன் சைகையில் தண்ணீர் என கேட்க தண்ணீர் போட்டிலை திறந்து கொடுத்து அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். தண்ணீர் குடித்ததும் ஆஸ்வாசம் அடைந்தவன், திவி வந்திருக்கா நிகா என்றான் பதட்டமாக. எந்த திவி என்றாள் புரியாமல். எந்த திவி என்றவுடன் கடுப்பானவன் ம் என முறைத்தபடி உன் நாத்தனார் திவ்யா என்றான். அதுவரை என்னவென்று புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தவள் உன் நாத்தனார் என்றதும் டக்கென்ற விஷயம் புரிபட, எங்கே என்று அவசரமாக எழுந்தாள். கீழே லாபியில் பார்த்தேன், இந்த ஃப்ளோருக்கு தான் வருவாங்க என்றான். இருவரும் வேகமாக ஓடிப்போய் லிப்டின் முன்னால் நின்று திவ்யா வருகிறாளா என்று ஆர்வமாக பார்த்தபடி நின்றனர். லிப்ட் ஒவ்வொரு தளமாக வந்து கொண்டிருப்பது ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நம்பரில் தெரிய அன்னார்ந்து பார்த்து கொண்டிருந்தவர்கள் திடீரென ஏதோ தோன்ற திகைத்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு திரும்பவும் தங்களது கேபினை நோக்கி கடகடவென ஓடி அவர்களது அறைக்குள் சென்று அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கும் செடியின் பின்னால் சென்று ஒளிந்து கொண்டனர். ஆர்னி சற்று ஆசுவாசம் அடைந்து கோபமாக ஆதியின் தலையில் வேகமாக கொட்டினாள். உன்னால் நானும் சேர்ந்து மாட்டியிருப்பேன் என்றபடி ஆ என்று தலையை தேய்த்தபடி அதுக்கு ஏன் இரும இப்படி கொட்டுற என்றான் வலி தாங்காமல். பின்ன கொஞ்சம் வாங்களா, ஏற்கனவே அங்கிருந்து தப்பித்து வந்திருக்கோம், இப்பவும் அவங்க முன்னாடி போய் நிற்க பார்த்தோமே, எல்லாம் உன்னாலதான் என்று ஆதியை திட்டினாள். இவர்கள் அறையில் சிசிடிவி கேமரா இருக்க அவர்கள் இருவரும் ஓடி வந்து ஒளிந்து கொண்டது ஆர்னி ஆதியை கொட்டுவது என எல்லாம் தெரிய கண்காணிப்பு அறையிலிருந்து உடனடியாக போனில் அழைப்பு வந்தது. கையை மட்டும் நீட்டி ரிசீவரை கையில் எடுத்தவள் ஹலோ என்றாள். அந்த கண்காணிப்பாளர் ஆர்னியிடம், Arnika, what are you doing, what's going on there என்று புரியாமல் கேட்க சிசிடிவி கேமராவை நிமிர்ந்து பார்த்து nothing sir, everything will be okay என்ற கட்டை விரலை உயர்த்தி காட்டிவிட்டு போனை கட் செய்து விட்டாள். ஆதி புரியாமல் இப்ப என்ன நடந்துச்சுன்னு டன் அப்படிங்கிற மாதிரி விரலை தூக்கி காண்பிக்கிறாய் என்றான் குழப்பமாய். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க லேசாக திறந்திருந்த கண்ணாடி கதவை திறந்தபடி மெல்ல தனது தளிர் பாதங்களை அடியெடுத்து வைத்தபடி வந்த குழந்தையொன்று இவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கும் செடிக்கு அருகில் வந்து ஆர்னியும் ஆதியும் மண்டி போட்டு அமர்ந்திருப்பது போல் தானும் அமர்ந்து கொண்டது. எதுக்கு கையை காண்பித்தேனா, அவனை குழப்பிவிடதான் பதில் சொன்னது ஒன்று, எதுக்கு கட்டை விரலை உயர்த்தி காட்டுதுன்னு உன்னை மாதிரியே கன்ஃபியூஸ் ஆகி முழிக்கட்டும், எப்போ பாரு கேமராவில் நம்ம தெரியிறோம்னு நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு என்று பேசினாலும் தன் அருகில் வந்து தங்களைப் போலவே மண்டியிட்டபடி அமரும் குழந்தையை பார்த்து சிரித்தாள். ஆதியும் அந்த குழந்தையின் கையை பிடித்து அதில் முத்தமிட்டவன் அதனை பார்த்து சிரித்துவிட்டு, நீ போனை கட் பண்ணி விட்டாய், இப்போ நேரிலேயே வந்து வாட்ஸ் கோயிங் ஆன் தேர்னு கேட்க போறான் பாரு என்றான் ஆதி நக்கல் அடித்தபடி. கேட்டான்னு வெய்யு, கோயிங் இல்லடா ரன்னிங்காக ட்ரையிங் டான்னு சொல்றேன், இன்னும் குழம்பட்டும் என்றாள். இருவரும் பேசுவதையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த குழந்தை மெல்ல எழுந்து ஆர்னியிடம் நெருங்கி அவளை அணைத்து கொண்டு அவள் தோளில் சாய்ந்து கொண்டது. அனிச்சை செயல் போல் அந்த குழந்தையை நெஞ்சோடு அணைத்து கொண்டவள், நீ விஷயத்துக்கு வா ஆதி, நீ நிஜமாவே திவ்யா தான் பாத்தியா, இல்ல அதே ஜாடையில் வேறு பண்ண பார்த்து நீ திவ்யா தானு நினைத்து குழம்பி விட்டாயா என்றாள் யோசனையாக. ஆர்னியை பார்த்து முறைத்தவன் அவள் தோளில் சாய்ந்து நெஞ்சோடு அணைத்திருக்கும் குழந்தையின் முதுகை வருடியபடி, எனக்கு அவளை அடையாளம் தெரியாமல் வேறு பெண்ணை திவி என்று சொல்கிறேன். எத்தனை பேர் அவளை மாதிரி இருந்தாலும் என் திவி யாருன்னு என்னால் அடையாளம் தெரிந்து கொள்ள முடியும் என்றான் ரோஷமாக. இவர்கள் பேசிக்கொண்டிருந்ததில் கையில் இருந்த குழந்தை கண்ணில் தெரிந்தாலும் கருத்தில் பதியவில்லை. ஏனென்றால் கவியின் குழந்தையும் இப்படிதான் தூக்கம் வந்துவிட்டால் ஆர்னியை வந்து அணைத்துக் கொள்வான். அப்போ நிஜமாகவே இங்கே வந்திருப்பாளோ, நாம இங்கே இருப்பது தெரிந்து விட்டதோ என்று ஆர்னி சந்தேகமாக கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரல் கேட்க ஆதி மட்டும் தலையை வெளியே நீட்டி பார்த்தான். இங்கே குட்டி பையன் வந்தானே எங்க என்றாள் திவ்யா நேரடியாக ஆதியிடமே. யாருக்காக பயந்து ஒளிந்திருந்தார்களோ அவனிடமே நேரடியாக முகத்தை காட்டிவிட்டான். குழந்தை என்றதும் ஆர்னியும் எட்டி பார்க்க திவி தான் நின்றிருந்தாள். அழகிய வேலைப்பாடுடன் கூடிய சுடிதார், பளிச்சென்ற முகம், தலைவாரி கிளிப் போட்டு பின்னால் லூஸ் ஹேர் போட்டிருந்தாள். ஆர்னியின் தோளில் உள்ள குழந்தையை பார்த்தவள், ஓ தூங்கிட்டாரா, thank God என்றவள், குழந்தையை என் கூட வந்து பெட்ல படுக்க வைக்கிறீங்களா ப்ளீஸ், கை மாற்றினால் முழித்து கொள்வான், அப்புறம் திரும்பவும் தூங்க வைக்க அவங்க அப்பா வரணும் என்றாள் திவி எந்தவித தயக்கமும் இல்லாமல். சம்மதமாக தலையசைத்தபடி எழுந்த ஆர்னி ஆதியை பார்த்து நான் பார்த்து கொள்கிறேன் என்னும் விதமாக கண்ணை மூடி திறந்தவள் திவியின் பின்னால் செல்ல முயல முன்னால் சென்ற திவி டக்கென்று திரும்பி ஆதியிடம், எங்களோட லக்கேஜ் அந்த பெரிய டிராலியில் இருக்கு, அதை தள்ளி கொண்டு வாங்க என்று விட்டு சென்றாள். ஒன்றும் சொல்ல முடியாமல் ஆதி 3 அடுக்கு லக்கேஜுகள் நிரம்பிய டிராலியை தள்ளியபடி பின்னால் வந்தான். முதலில் அந்த பெரிய ஷூட் உள்ள அறையை திறந்த திவ்யா குழந்தையை பெட்டில் படுக்க வைக்க, இதோ வந்து விடுகிறேன் என்று விட்டு ஆதியிடம் திரும்பி என்னோட வாங்கு என்றபடி அடுத்த அறையை திறந்து உள்ளே நுழைந்தாள். பின்னாலேயே ஆதி டிராலியை தள்ளிக்கொண்டு அறைக்குள் சென்றான். திவ்யா எப்படி நார்மலாக பேசுகிறாள், நம்ம மேல் கோபம் இல்லையா, இல்லை மறந்து விட்டாளா? திவிக்கு கல்யாணமாகி கணவர் குழந்தையுடன் வந்திருக்கிறாளோ, அதனால் தங்களை தெரியாதது போல் காட்டிக்கொள்கிறாளோ என்று மனம் தன் சிந்தனையில் சென்று கொண்டிருந்தாலும் கைகள் என்னவோ அவள் கையில் இருக்கும் குழந்தையின் முதுகையே மென்மையாக வருடி கொண்டிருந்தது. இங்கே திவி ஆதியிடம் அந்த ட்ராலியில் உள்ள 3 சூட்கேஸ்களை சுட்டிக்காட்டி அதை மட்டும் அந்த கபோர்டில் வைத்து விடுங்கள் என்றவள் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு யாருக்கோ அழைப்பு விடுத்தாள். திவியை பார்த்து முறைத்தபடியே அவள் சொன்னவற்றை எடுத்து கபோர்டில் வைத்து கொண்டிருந்தான். இருந்தாலும் மனம் என்னவோ நிலை கொள்ளாமல் தவித்தது. நம்மை நிஜமாகவே அடையாளம் தெரியவில்லையா, மறந்து விட்டாளா, கல்யாணமாகி கணவன் குழந்தையுடன் வந்திருக்கிறாளோ, அதனால் தான் நம்மை தெரியாத மாதிரி நடந்து கொள்கிறாளோ என்று ஆர்னி மாதிரியே ஆதியும் யோசித்துக் கொண்டிருந்தவன் ஏதோ மண்டைக்குள் பல்பெரிய கழுத்தில் தாலி போட்டிருக்கிறாளா என்று அவள் கழுத்தையே உற்று உற்று பார்த்தான். தங்கச் சங்கிலி போட்டிருந்தாள். ஆனால் அது தாலியா என்று தெரியவில்லை. பின்பு அவன் கண்கள் அவளது உடலை ஆராயத் தொடங்கியது. பிள்ளை பெற்றால் வயிறு பெரிதாக இருக்குமே என்று கண்டமேனிக்கு யோசித்துக் கொண்டிருந்தான். ஆர்னி கையில் குழந்தையுடன் தனியாக நின்று கொண்டிருந்தாள். என்ன செய்வது என்று புரியாத நிலை. அப்போது எதிர்பாராமல் அறைக்குள் நுழைந்த பாட்டி விசாலம் ஆர்னியின் தோளில் தொங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையை கண்டு, குழந்தையை படுக்க வையுமா, என் கையிலேயே வைத்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்ல குழந்தையை உள்ளே உள்ள படுக்கைக்கு தூக்கி சென்றாள். அப்போது பாட்டி, ஏன்பா நம்ம வீட்டில் யாருக்கும் கை சப்பும் பழக்கம் இல்லை, ஆனால் உன் பிள்ளைக்கு மட்டும் எப்படி வந்தது? ஒருவேளை உன் மனைவி வீட்டில் யாருக்காவது இந்த பழக்கம் இருந்திருக்குமோ என்று பாட்டி போனில் பேசினார். பாட்டி பேச ஆரம்பிக்கும் போதே குழந்தையை கட்டிலில் இட்டவர் அதன் முகத்தை காண வாயில் விரலை வைத்து உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டவுடன் அப்படியே திக்பிரமை பிடித்தது போல் குனிந்த நிலையிலேயே நின்றுவிட்டாள். அவளால் நம்ப முடியவில்லை. கைகள் நடுங்க குழந்தையை மெல்ல தொட மென்மையின் இருப்பிடமாக இருந்தது. குழந்தை அமிர்தனது ஜாடை நன்றாகவே தெரிந்தது. பட்டு போன்ற முடியை மெதுவாக கோதிவிட்டவள் மிக மெதுவாக குழந்தையின் உடலை வருட ஆரம்பித்தாள். அளவான நெற்றி, சிப்பி போன்று மூடியிருக்கும் விழிகள், இமை முடிகள் நீண்டு அடர்ந்திருந்தது. அழகான மூக்கு, சிறிய ரோஜா இதழ்கள் தூக்கத்தில் சிரிக்க அவளை பார்த்து சிரிப்பது போன்று இருந்தது. கண்கள் கலங்க புன்னகைத்தாள். கரணை போன்ற கைகள், நீண்ட விரல்கள், மெல்லிய உறுத்தாத ஆடை என அங்குலம் அங்குலமாக குழந்தையை தொட்டு தடவி ரசித்தவள், அம்மாவை உனக்கு தெரிந்ததாடா? அதனால்தான் அம்மாவிடம் வந்தீங்களா? ஆனால் அம்மாவுக்கு உன்னை தெரியலடா கண்ணா. சாரி, நான் அம்மாவாக இருக்கவே லாய்க்கில்லடா. அம்மாக்கு உன்னை பார்த்த உடனே தெரிந்திருக்கணும் தானே, தெரியவில்லையே. அம்மாவென்றால் எவ்வளவு ஸ்பெஷலா சொல்லுவாங்க, நான் அப்படி உனக்கு இல்லாமல் போய்விட்டேனே என்று கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட மனதிற்குள்ளேயே மருகினாள். பிறகு சுதாரித்தவள் கண்களை துடைத்து கொண்டு இருபுறமும் தலையணை வைத்துவிட்டு அவசரமாக அங்கிருந்து வெளியேறி தன் கேபினுக்கு சென்றாள். ஆதி முன்னாடியே வந்து ஏதோ யோசனையாக அமர்ந்திருந்தான். ஆர்னி வந்து அமர்ந்திருப்பதை பார்த்தவன் அவள் அழுதிருப்பதை கண்டு, என்னாச்சு நிகா என்றான் பதட்டமாக. அது என் குழந்தை ஆதி என்ற முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு அழ இன்ப அதிர்ச்சியில் நிஜமாகவா என்றவன் அதற்கு சந்தோஷப்படாமல் எதுக்கு அழுகிற என்று கண்டித்தான். அப்படி இல்ல ஆதி, குழந்தை என்னை தேடி வந்து தோளில் தானாக சாய்ந்து கொண்டான். ஆனால் எனக்கு அது என் குழந்தை என்றே தெரியவில்லையே என்று மேலும் அழ அவளை சமாதானப்படுத்துவதற்குள் ஆதிக்கு தான் போதும் போதும் என்றாகிவிட்டது.
எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரலில் இருவரும் நிமிர்ந்து பார்க்க, இங்கே கம்ப்ளைண்ட் எங்கே கொடுக்க வேண்டும் என்றபடி வந்து நின்றாள் திவி. கம்ப்ளைண்டா, எதற்கு என்றவன் வந்த உடனேயே வேலைக்கு வேட்டு வைத்து விடுவா போலிருக்கே என்று முணுமுணுத்தான். என் பொருளை காணோம், இங்கே வேலை செய்பவர்களின் சர்வீஸ் சரியில்லை என்றாள். இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும் என்றாள் தெளிவாக. அப்படி எதுவும் ஆகாது மேடம், அப்படி ஏதாவது என்றால் நீங்க என்னிடம் சொல்லுங்க, எந்தெந்த உணவு வேண்டுமோ அதை நீங்க இவரிடம் ஆர்டர் பண்ண வேண்டும் என்று ஆதியை சுட்டிக்காட்டி இன்முகத்துடன் தகவல்களை தெரிவித்தாள். ஓ என்றவள் 2 ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வாங்க என்றவர் room service number, complaint number அனைத்தையும் தெரிந்து கொண்டு சென்று விட்டாள். ஆசுவாச பெருமூச்சை விட்டவன், என்னமோ நடக்க போகுது, என்னவென்றுதான் தெரியவில்லை என்று புலம்பினான் ஆதி. அவர்கள் வேலையை முடித்து செல்லும் வரை குழந்தை வெளியில் வரவில்லை. எதற்காக வந்திருக்கிறார்கள்? அமிர்தன் வரவில்லையா? குழந்தை மட்டும் தனியாக இருக்கிறானே. மனம் பலவாறு குழம்பி தவித்தாலும் அமிர்தனை நேரில் பார்க்கும் தைரியம் ஆர்னியிடம் இல்லை. மாலை வரையிலேயே வீடு திரும்பியவர்கள் ஏதோ யோசனையாக இருப்பதைக் கண்டு கவி தான் என்னவென்று விசாரித்தாள். நடந்த விஷயங்கள் அத்தனையும் ஆதி தெரிவித்தான். அமிர்தனை எப்படி எதிர்கொள்வது? திவி பாட்டி போல் தெரியாத மாதிரி நடந்து கொள்வானோ? என் குழந்தை தனியாக இருக்கிறான் என்ற பல கேள்விகள் ஆர்னியை அலைக்கழித்து இரவு அவளை தூங்க விடாமல் செய்தது. பொழுது விடிய காலையில் வேலைக்கு செல்லவே ஆர்னி பயந்தாள். அமிர்தனை பார்த்துவிட்டால் அந்நிய நபராக தன்னை பார்க்கும் பார்வையை நிச்சயம் அவளால் எதிர்கொள்ள முடியாது. அவனை விட்டு, குழந்தையை விட்டு சூழ்நிலை காரணமாக இவள் தான் ஓடிப்போனாள். ஆனால் அதே மாதிரி அமிர்தன் அவளை ஒதுக்குவது போல் நடந்து கொண்டாள். ஆர்னியால் நிச்சயம் தாங்க முடியாது. அமிர்தனது நிலையிலிருந்து பார்த்தாள் அவன் இவளை தவிர்ப்பதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு பயந்துதான் அவர்கள் செல்லும் வரை வேலைக்கு லீவ் போடலாமா என்ற ஒரு மனம் யோசிக்க, மற்றொரு மனமோ சென்றால் குழந்தையை பார்க்கலாமே, இங்கு இருக்கும் வரை குழந்தையுடன் சேர்ந்திருக்கலாமே என்று தாயாய் மனம் தவித்தது. வேறு வழியில்லாமல் இரண்டு மனநிலையுடன் வேலைக்கு சென்றாள் ஆர்னி. அன்றாட தினசரி வேலையை செய்து கொண்டிருக்க ஆதி அன்று சற்று தாமதமாகத்தான் வந்தான். வேலைகள் அவர்களை இழுத்து கொள்ள உற்சாகமில்லாமலே தங்களது வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். ஆர்னி சோர்வை கண்டு மனம் பொறுக்காமல் நேரடியாக திவியிடமே பேச முடிவு செய்து விட்டான். அவளது அறைக்கு அழைப்பு விடுத்தான். ஹலோ என்று பாட்டி எடுத்து பேச அழைப்பை துண்டித்து விட்டான். மீண்டும் சிறிது நேரம் செல்ல அழைக்க குழந்தை கையில் எடுத்திருப்பான் போலும். மழலையில் ஹலோ என்று கூற இதை கேட்ட ஆதிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். தனக்கே இப்படி இருக்கிறது என்றால் நிகாவிற்கு எப்படி இருக்கும் என்று நினைத்தவன் எப்படியும் திவியிடம் பேசிவிட வேண்டும் என்று நினைத்து, கண்ணா திவ்யா ஆண்டியிடம் போன் கொடுப்பா என்று கொஞ்சி பேசினான். குழந்தைக்கு என்ன புரிந்ததோ மம்மி என்றபடி போனை வைத்துவிட்டு செல்வது நன்றாகவே தெரிந்தது. மம்மியா என்று அதிர்ச்சியானவன் போனை வைத்துவிட்டு மேஜையில் தலை கவிழ்ந்து படுத்து விட்டான். என்ன ஆச்சு ஆதி என்று ஆர்னி கேட்க கடுப்பானவன், நீ உன் பையன்னு சொன்ன திவ்ய மம்மின்னு சொல்றான் என்றான்.
என் பையனை எனக்கு தெரியாதா என்றாள் பதிலுக்கு. நேற்று என் பையனை எனக்கே தெரியவில்லைன்னு அழுதது மறந்து போச்சா என்று ஆதியும் எகிற, அது அப்போ இப்ப கன்ஃபார்மாக தெரியும், என் பையன்தான் என்றாள் ரோஷமாக. இவர்களுக்குள் வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்க குழந்தை அழகாக திறந்திருந்த கதவின் வழியே உள்ளே வந்தது. குழந்தை வந்ததை கவனித்தவள் பேச்சை நிறுத்திவிட்டு அவசரமாக எழுந்து சென்று குழந்தையை அள்ளி அணைத்து முத்தமிட்டாள். குழந்தையும் அவளை பார்த்து சிரித்தது. தனியா வந்தீங்களா என்று குழந்தையிடம் ஆர்னி கேட்க புரியாமல் மழலையில் ஆங்கிலத்தில் ஏதோ சொல்ல ஆர்னிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆதி எழுந்து இவர்களிடம் வந்தவன் ஹாய் கண்ணா என்றான். பிறகு உன் நேம் என்ன என சிரித்தபடி கேட்க ஆதர்ஷ் என்றது. கண்கள் மின்ன, ஓ குட்டி பையன் பேரு ஆதர்ஷா என்றாள் சிரித்தபடி. ம் என்றவன் ஆர்னியின் முகத்தை தொட்டு தொட்டு பார்த்தான். இடையிட்ட ஆதி, ஆதர்ஷோட அம்மா பேர் என்ன என கொஞ்சியபடி கேட்க ஏஞ்சல் என்றது எந்த பிசிறும் இல்லாமல். என்னது ஏஞ்சலா என்று ஒருவர் முகத்தை பார்த்து ஆதி அதிர்ச்சியானான் என்றாள். ஆர்னி கலங்கினாள். குழந்தையை பார்த்துக்கோ, இதோ வருகிறேன் என்றவன் விறுவிறுவென திவியின் அரைக்கதவை தட்டினான். திவி கதவை திறக்க குழந்தை எங்கே என்றான். ஆதர்ஷ் என்று கூப்பிட்டு பார்த்தவள் பாட்டி என்று அழைத்தாள். பாட்டியிடமிருந்தும் எந்த பதிலும் வரவில்லை. பாட்டியையும் காணோம். பாட்டி ஆதர்ஷை அழைத்து கொண்டு வெளியில் போயிருப்பாங்க என்றாள். பாட்டி இல்லை என்றதும் அறைக்குள் சென்று விட்டான். ஏன் உள்ள வரீங்க, வெளியில் போங்க என்று ஆதியை திட்ட டக்கென்று அவள் கழுத்தில் கை வைத்தவன் கத்தின நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்றவன் ஆதர்ஷ் ஆர்னியோட குழந்தை தானே என்று நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். சற்று நேரம் அமைதி காத்தவள் குழந்தை பிறந்ததும் அப்படியே விட்டுட்டு போன பிறகு இப்போ இதை பற்றி தெரிந்து என்ன செய்ய போறீங்க என்றாள் பதிலுக்கு. கேட்டதற்கு பதில் என்றான் பல்லை கடித்தபடி. ஆமாம் என்றாள் திவி. அமிர்தன் வேறு திருமணம் பண்ணி கொண்டாரா என்றார் அதே கோபத்துடன். அண்ணன் வேறு திருமணம் பண்ணி கொண்டிருந்தால் என்ன தப்பு? அண்ணனை கொலை செய்ய வந்தீங்க, மாட்டிக்கொண்ட பிறகு என் மானத்தை வைத்து மிரட்டி தப்பித்தீங்க, பணத்திற்காக குழந்தையை பெற்றுக் கொடுத்தீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்காக வேறு திருமணம் செய்யாமல் இருக்கணுமா என்றாள் நறுக்கென்று. இந்த கேள்வி ஆர்னிக்கு மட்டுமல்ல ஆதிக்கம் சேர்த்துதான் என்பது நன்றாகவே புரிந்தது. நீங்க சொல்கிற அத்தனை தப்பையும் நாங்க தான் செய்தோம். அத்தோடு இன்னும் 2 தப்பை சேர்த்து செய்திருக்கணும். ஒன்று, குழந்தையை எங்க கூட தூக்கி கொண்டு வந்திருக்கணும். இன்னொன்று, நீ என்னை காதலிக்கிறேன் என்று சுற்றி சுற்றி வந்தபோது நானும் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி மேட்டரை முடித்திருக்கணும். அப்படி நடந்திருந்தால் இன்னைக்கு என்னை பார்த்து பயந்து நடுங்கியிருப்பாய். ஐயோ, திரும்பவும் நம் கண் முன்னாடி வரானே, விஷயத்தை வெளியில் சொல்லிவிடுவானோ என்று. அப்படி எதுவும் செய்யாமல் நம்மால் ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாது என்று நானும் நம்மை போல் நாம் பெற்ற குழந்தையும் ஆகிவிடக் கூடாதென்று அமிர்தன் மேல் உள்ள காதலையும் பிள்ளை மேல் உள்ள பாசத்தையும் வெளிக்காட்டாமல் சூழ்நிலை காரணமாக விலகி போன அவளும் கெட்டவர்கள்தான் என்றவன் அவள் கழுத்தில் உள்ள கையை எடுத்துவிட்டு ஆர்னி மேல் எவ்வளவு கோபம் இருந்தாலும் அவளும் உன்னை மாதிரி ஒரு பெண் தானே, அதற்காகவாவது உண்மையை சொல்லு ப்ளீஸ் என்றான். எனக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்று தெரிந்து என்ன செய்ய போறீங்க விக்ரம் என்ற அழுத்தமான குரலில் இருவரும் திரும்பி பார்க்க கம்பீரமான தோற்றத்துடன் ஆண்மையின் இலக்கணமாக பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அழுத்தமான பார்வையுடன் நின்றிருந்தான் அமிர்தன்.